அண்ணா.
நிலா, தொந்தரவு பண்ணிட்டேனாப்பா?
இல்லண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
வேலையில சேர்ந்துட்டியாப்பா?
ஆ, சேர்ந்துட்டேண்ணே.
உன்கிட்ட எல்லாரும் நல்லா பேசுறாங்களா? ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லையே?
அண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. இப்போதான் ஜாயினிங் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சேன். சும்மா அப்படியே லேப்டாப் பார்த்துட்டு இருக்கேண்ணே.
அப்படியா? சரி சரி. அங்க எத்தனை பேருப்பா வேலை பார்க்கறாங்க?
அண்ணா, இங்க மொத்தமாவே 10ல இருந்து 12 பேர் தான் ஒர்க் பண்றாங்கண்ணே. சின்ன கம்பெனி தான்.
சரி சரிப்பா. மற்றபடி எல்லாமே ஓகே தானே?
எல்லாம் ஓகே தானே.
முத முறையா வேலைக்கு போயிருக்க, அதான் ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு.
புரியுதுண்ணே. இங்க எல்லாரும் என்கிட்ட நல்லா தான் பேசுறாங்க. என் பக்கத்துல இருக்க பொண்ணு கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. நான் நல்லா தானே இருக்கேன்.
ஆ சரிப்பா. சரி, அப்ப நீ வேலையை பாரு. நான் வச்சிடுறேன்.
சரிண்ணே, பாய்.
சரிப்பா.
ஆ.
வாங்க, அங்க உட்காரலாமா?
ஆ.
ம். காஃபி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. இந்த ஓப்பன் ஸ்பேஸ் நல்லா பீஸ்ஃபுல்லா காமா இருக்கு.
ம், லொகேஷன் சூப்பரா இருக்கும்.
நம்ம ஆள் இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பா? ம்.